உயிரையே பயணம் வைத்து சண்டை போட்ட மனிதர். ஆனால் வாழ்க்கையே அவரை சோதித்தது. தமிழ் சினிமாவில் ஃபைட் மாஸ்டர் என்று சொன்னாலே நினைவுக்கு வரக்கூடிய பெயர் பொன்னம்பலம். சாதாரண குடும்பத்தில் பிறந்த அவர் சிறு வயதிலே வலிமை மற்றும் போர்க்கலைகளில் அதிக ஆர்வம் கொண்டவர். பெரிய நடிகராக இல்லாவிட்டாலும் பெரிய கனவுடன் சினிமா உலகில் காலடி எடுத்து வைத்தவர். ஆரம்ப காலத்தில் மிகவும் கடினம், வாய்ப்புகள் குறைவு, சம்பளமும் குறைவு. ஆனால் முயற்சி மட்டும் அதிகம். ஸ்டண்ட் கலைஞராக தொடங்கிய அவர் மற்றவர்கள் பயப்படும் ஆபத்தான சண்டை காட்சிகளையும் தயக்கமின்றி நடித்தார். ஒவ்வொரு காயமும் அவரை தடுக்கவில்லை, அது அவரை இன்னும் வலிமையாக்கியது. பின்னர் வில்லன் கதாபாத்திரங்களில் நடித்த அவர் திரைத்துறையில் தோன்றினாலே பயமுறுத்தும் ஒரு சக்தியாக மாறினார். ஆனால் திரை வெற்றியின் பின்னால் ஒரு அமைதியான போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. கடுமையான உடல்நல பிரச்சனைகள் அவரது வாழ்க்கையே சோதித்தன. பலர் அந்த இடத்தில் உடைந்து போகிறார்கள். ஆனால் பொன்னம்பலம் அப்படி இல்லை. மன உறுதியுடன் போராடி மீண்டும் நின்றார். அவரின் வாழ்க்கை ஒரு முக்கியமான பாடம் சொல்கிறது. வெற்றி என்பது விழாமல் இருப்பது அல்ல, விழுந்தாலும் மீண்டு எழுவதுதான் உண்மையான வெற்றி. இன்று அவர் ஒரு நடிகர் மட்டுமல்ல, கஷ்டப்பட்டு முன்னேறிய தைரியத்தின் சின்னம், முயற்சியின் உயிர் ஓவியம். பலருக்கும் இவர் ஒரு உண்மையான இன்ஸ்பிரேஷன் தான். இப்படிப்பட்ட அவர் தன்னிடம் உள்ள சில தவறான பழக்கத்தினால் தன் உடலை அவர் சற்று கெடுத்து கொண்டார். இதனால் அவரது உடல்நிலை முன்பை விட சற்று குறைவாக தான் உள்ளது. ரசிகர்கள் அவர் மீது பெரிய நம்பிக்கை வைத்துள்ளனர். அதை அவர்தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். தன்னை மாற்றிக்கொண்டு வாழ்வதுதான் ரசிகர்கள் அவரிடம் எதிர்பார்த்து வருகிறார்கள். இதன் பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்று கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள்.